கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதா ஆக்குவார்.
மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்க ஆண்டவருடைய வார்த்தை தம்முடைய தீர்க்கனை கொண்டு ஆண்டவர் பேசுகிறார். அதாவது நீங்க இந்த ஏசாயால பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது அதிகாரம் வர வந்து இவங்களுடைய ஏசாயா, அதாவது தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாவங்கள், ஆஹ் அவங்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் கண்டிச்சு கண்டிச்சு நிறைய விஷயங்களை பேசிட்டு வருவார். ஆனா முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு மேல அப்படியே நீங்க முப்பதுக்கு மேல படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எப்படி ஆசீர்வதிக்க போறாரு, எப்படி வைக்க போறாரு அப்படின்ற காரியங்களை எல்லாம் தொடர்ந்து நீங்க வாசிக்கலாம். அதுல பாத்தீங்கன்னா விசேஷமா அந்த ஐம்பத்தி எட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை சொல்வாரு. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீற்று போல இருப்பாய். இதுல மூன்று விதமான ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்கு இதுல இருந்து இந்த ஒரே வசனத்துல ஆண்டவர் வச்சிருக்க மூன்று விதமான ஆசீர்வாதங்களை சொல்ல போறேன். மூன்று விதம் என்று சொன்னால் நாம் எப்படி ஒரு ட்ரினிட்டியை, அதாவது திரியக தன்மை கொண்டவர்கள், அதாவது ஆவி, ஆத்மா, சரீரம் என்கிற ஒரு அமைப்பை உடையவர்கள் நாம். இந்த மூன்றுல எது தொய்ந்தாலுமே வந்து இன்னொன்னு கொஞ்சம் அப்படியே வந்து என்ன பண்ணுவோம்னா, முக்காலியில ஒரு கால் கொஞ்சம் ஆட்டம் கண்டுச்சுன்னு சொன்னா மத்த ரெண்டு காலுக்கு என்ன பண்ணுவோம், அது வீக்னஸ் தான். ரெண்டு கால் ஸ்ட்ராங்கா இருந்தாலுமே மூணாவது கால் கொஞ்சம் ஆடிக்கிட்டு இருந்ததுன்னா கஷ்டம். ஆனா இந்த மூன்றையும், அதனாலதான் இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா மூன்றையும் சொல்லுவார். மூன்றையும் சொல்லும் போது அவர் சொல்றாரு, அது வாசிங்க, ஃபர்ஸ்ட் வாசிங்க ஐம்பத்தெட்டு பதினொன்னு. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும். முதல் காரியம் இதுல ரெண்டு, ஃபர்ஸ்ட் இந்த இந்த ஆத்மாவை அப்படின்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுல சொல்றாரு நித்தமும் உன்னை நடத்துகிற ஒரு ஆண்டவர். ஹல்லேலூயா. நித்தம் என்று சொன்னால் என்ன? Each and every micro second, each and every அப்படின்னா ஒவ்வொரு இமை பொழுதும் ஒவ்வொரு கண்ணிமைக்கும் நேரத்தையும் கர்த்தர் நம்மை அற்புதமாக நடத்துகிற ஒரு ஆண்டவர். ஹல்லேலூயா. அதாவது அதாவது நம்மளை ஆண்டவர் நடத்துற விதம் அப்படி நித்தமும் நடத்துகிற ஒரு ஆண்டவர். நான் உண்மையிலே வந்து நான் அந்த ஊழியத்தின் பாதையில வந்ததுக்கு அப்புறம் நான் நினைச்சு பார்த்தா ஒவ்வொரு நாளும் அவர் நடத்துகிற விதங்கள் வந்து அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். சிலதை கத்து கொடுப்பாரு பாருங்க, அதெல்லாம் அவ்வளவு அற்புதமா இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
சில காரியங்களை நம்மளை செய்யவும் சொல்லிட்டு அதுல ஃபெயிலியரையும் உண்டாக்கி நம்மளை வந்து சில காரியங்களை சொல்லி கொடுப்பார், அருமையா சொல்லி கொடுப்பார் பாருங்க. அப்ப என்ன அப்படின்னா, அதை திரும்ப நம்ம செய்யக்கூடாது என்பதற்காகவே அதை சொல்லி கொடுப்பார். அதாவது சில அது அதுதான் பெரியது. அதாவது என்னன்னா, இதைத்தான் பார்த்தேன், மோசே கிட்ட சொல்லுவாரு, நீ போய் பார்வோன்ட்ட பேசு அப்படிம்பார். இவனும் சரின்ட்டு போய் பார்வோன்ட்ட பேசுனா சொல்லிடுவார், நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தினேன். அப்புறம் எதுக்கு போய் பேசணும்? நீ போய் பேசுன்னா பேசுன்னு சொல்லிவிட்டு பின்னாடி என்ன பண்ணிடுவார், நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன், அவன் விட மாட்டான். அப்ப என்ன அப்படின்னா, தெரியும் ஆன்சர் என்னன்னு தெரியும் ஏற்கனவே. யாருக்கு தெரியும்? மோசேக்கு தெரியும். என்ன ஆன்சர் தெரியும்? கண்டிப்பா பார்வோன்னு விடவே மாட்டான். ஆனா யாரு போய் பேச சொன்னது? ஆண்டவர் போய் பேசணும். ஆண்டவர் போய் பேச சொன்னா அவன் விட்டுருக்கணுமா இல்லையா? விட்டுருக்கணும். ஆனா வந்து ஏன் உடலை ஏன் உடலை ஆண்டவரே அவன் இருதயத்தை கடினப்படுத்தி வச்சிருக்கிறார். அதாவது பேச சொன்னதும் ஆண்டவர் தான். இதை நம்ம பொதுவா நம்ம பழமொழியில சொல்லணும்னு சொன்னா, கிள்ளியும் விட்டுக்கிறது தொட்டிலையும் ஆட்டிக்கிறதுன்ற மாதிரி ஆண்டவர். அது எதுக்கு அப்படின்னா, நம்மை பக்குவப்படுத்துகிற ஒரு ஆண்டவர். ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சில ஃபெயிலியர்ஸ நம்ம வந்து என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, டோட்டல் ஃபெயிலியர் நம்ம நினைச்சிடக்கூடாது. Each and every failure is not a failure, it's a base for the success. அவ்வளவுதான். ஹல்லேலூயா. பாருங்க, எலியாட்ட சொல்றாரு, ஆஹ் இவர் சொல்லிட்டாரு, நான் சொல்லாம மழை வரக்கூடாதுன்னாச்சு. இப்ப சொல்லியாச்சு, இப்ப எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, இப்ப பலிபீடத்துல இறங்கிருச்சு. எல்லாம் இறங்கின உடனே இப்ப சொல்றாரு வேலைக்காரன் ஊருக்கு போய் பார்ப்பாங்க. அவன் போய் பார்த்துட்டு சொல்ல, உன்னையும் காணுங்க. திரும்ப போய் பார்ப்பா, திரும்பியும் காணும். திரும்ப போய் பார்ப்பா. எத்தனை ஃபெயிலியர்? ஆறு ஃபெயிலியர்ஸ், ஆறு கண்டினியூஸ் ஃபெயிலியர்ஸ். ஆறு முறையும் தோற்று தோற்று தான் வருகிறார். ஆனா எலியா அங்க அசையவே கிடையாது. ஏழாவது நீ திரும்ப போன்றார். இவன் போன டென்ஷன்ல தான் போயிருப்பார். ஏய்யா நீர் கர்த்தருடைய தேவ மனுஷன் நினைச்சு நானும் கேட்டு கேட்டு நான் பாட்டு போய் பார்க்க, நான் என்ன சரியான இதா அப்படின்னு சொல்லி கூட நினைச்சிருப்பான் மனசுல. ஏன்னு சொன்னா, அப்படின்னா என்ன பொய்யா சொல்றேன் நானு? அதான் மேகம் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு வந்து வந்து சொல்றேன், திரும்ப திரும்ப போ போன்னு சொன்னா ஆண்டவர் தான் சொல்லிட்டாரு. ஆனா இவன் அந்த கண்டினியூஷன் அதுல பாருங்க, விடாப்பிடியாய் தொடர்ச்சியாக அந்த ஃபெயிலியர்ஸ் எல்லாம் not a failures, it's a way to success. அப்ப பாருங்க, ஏழாவது முறை போய் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு அற்புதம், ஒரு கையளவு மேகம் தான் தெரிகிறது. நமக்கு பெரிய மேகம் வரணும்னு அவசியம் கிடையாது. கையளவு மேகம் இருந்தாலே போதும், கர்த்தர் பெருமழையை சொரிய செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த நாகமானுக்கு ஒரு ஆசை, இந்த எலிசா வந்து தொட்டு என்ன சுகமாக்குவாருன்னு சொல்லிட்டு அவரு சொல்லிட்டாரு. வந்து வெளியே கூட எட்டி பார்க்கல, அவனை போய் அங்க அந்த யோர்தான் நதியில முங்கி ஏழு தடவை முங்கிட்டு போக சொல்லுது. ஆறு தடவை முங்கிட்டான், கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. ஆறு தடவை மாற்றம் கிடையாது. ஏழாவது தடவை முங்கி எதிர்ச்சா குழந்தை மாதிரி மாறிட்டான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். Each and every failures make a success. அதாவது முதல் இருக்கிற சில தோல்விகள் மிகப்பெரிய வெற்றியினுடைய அடிப்படை. நம்முடைய விசுவாசத்தை இன்னும் பலப்படுத்தும். நடக்கவே இல்லை என்றாலும் தொடர்ந்து போவதற்கு அதான் இங்க சொல்ற, நித்தமும் நடத்துகிறவர், அந்த தோல்விக்கு மத்தியிலே நடத்துகிறார். பாருங்க, இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். ஆண்டவர் சொன்னாரு, இந்த வேலை உங்களெல்லாம் கூப்பிட்டு சீசன் ஐயா நீங்க முன்னாடி போங்க, நான் போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டாரு. கப்பல்ல இவங்க போனா எதிர்காத்தையும் சேர்த்து அனுப்பிச்சு விட்டாச்சு. அங்க பார்த்தா எதிர்காத்து பயங்கரமா அடிக்குது. நம்ம ஆளுங்க பன்னெண்டு பேரும் போட்டு இழு இழுன்னு இழுத்தா வண்டி என்ன பண்ண மாட்டேங்குது, படகு நகரவே மாட்டேங்குது, நகரவே இல்லை. பாருங்க, அனுப்புனது யாரு? இவங்களை போ சொன்னது யாரு? எஸ். வண்டி போகாம தடுத்து நிறுத்துறது யாரு? முன்னாடியே வந்து தடையை நீக்கி போடுறது யாரு? ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள் அப்படிதான் ஆண்டவர் சொல்றாருதான். நான் இந்த வாழ்க்கையில சமீபத்துல ஒரு காரியத்தை பாருங்க, நான் என்ன சொல்றேன், இதை சொல்ல வேணாம்னு சொன்னேன், ஆனாலும் நான் சொல்லுவேன். நான் கர்த்தர் நல்லவர். ஏன்னா ஒருத்தர்கிட்ட கேளுன்னார். நான் ஏதாவது வந்து நான் எப்பயும் அக்காடு சில நேரங்களில் போட்டு ரொம்ப நான் ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து சில பிரச்சனைகளுக்காக அவர் இது பண்ணாரு. அவருக்கு நியர்லி ஒரு பெரிய தொகை வந்துச்சு, ஒரு ஒன் குரோர் வந்துச்சு அவருக்கு. அப்ப என்கிட்ட சொன்னாரு, நீ அவன்கிட்ட கேளு அப்படின்னாரு. நானும் சரின்னு, அதாவது எதுக்குன்னா நான் என்ன கேட்டேன்னா, ஏன் நான் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்க மாட்டேன்ப்பா, நீ இன்ட்ரெஸ்ட். அவன் என்கிட்ட என்ன கேட்டான்னா, எனக்கு இவ்வளோ பணம் வருது, ஐடியில காட்டுறதுக்கு பிரச்சனை வந்துடும், அதனால இதை நான் வந்து அப்படியே யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு பண்ணலாம் அப்படின்னா. அந்த இடத்த விற்கிறது கேட்கும்போது நான் சொன்னேன், வித்துருப்பாங்கல்ல, இதுக்கு வருது. அப்ப என்ன பண்றான் அவன்? நான் சொன்னேன், ஏன் தங்கச்சி இறந்த போது நான் வந்து வட்டியை பத்தி ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன். நான் என்ன பண்ணிவிட்டேன், ஒரு ஆளு கொண்டு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, இதை வட்டிக்கு கொடுத்து காசு வாங்கி கொடுங்கன்னாரு. அது என் பணமும் கிடையாது, இன்னொருத்தர் பணத்தை வாங்கி நான் வட்டிக்கு நான் உரம் மாதிரி கொடுத்து வாங்கினேன். வாங்கி ஒரு மாசத்திலே தங்கச்சியோட நிலைமை இப்படி நடந்ததுனால அந்த வட்டினாலே எனக்கு கொஞ்சம் பயம்பா, அதனால கொஞ்சம் யோசிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவன் பாருங்க, அதை யோசிக்கிற நேரத்துக்குள்ள வாங்கி பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டான். ஆனா இப்போ வந்து என்கிட்ட நீ சொல்லிட்டாரு, இவன் கொடுக்க மாட்டான், ஆனா நீ கேளு அப்படின்னாரு. பாருங்க, நான் கேட்கிறேன், அதை எப்படியெல்லாம், அதாவது எப்பயுமே நான் சொல் எனக்கு கேட்கறது கஷ்டம் தான், ஆனா நீ கேளு, அவன் மனநிலையை நீ கண்டுகொள்ளுவ அப்படின்ட்டு மூன்று முறையும் சொல்றேன், மாத்தி மாத்தி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதையை அவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி என்னால் ஆண்டவர் சொன்னாரு, இதுதான் மனநிலை, இதை புரிஞ்சுக்கோ. எல்லாருடைய காரியங்களை இவங்களை நீ வெளிப்பிரகாரமாக நீ பார்த்தல, இதுதான் அவருடைய மனநிலை என்பதை அப்ப சொன்னாரு. நான் என்ன, நம்ம பதினேழு வருஷத்துல விசுவாசத்துல ஓடி வந்தவங்க, அப்போ அவங்களுடைய நிலை இதுதான், இது இது இப்படி நடக்கும் அப்படின்றது என்கிட்ட சொல்லிட்டார். அந்த இந்த விஷயம் நீ என்ன நடக்க போறதுன்னு சொன்னாரு. அப்ப அது சொல்லிட்டார், நீ அவன் கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எங்க சொல்றாரு.
ஆனா பாருங்க, தேவைகள் அதிகமா இருக்கிறது, அதற்கென்று வழியை திறக்கிறார். வெறும் நேத்து ஒரு நாளுக்குள்ள மாற்றங்கள், ஒரு பெரிய ஒரு ஒரு சுழல் காற்று அடிச்ச மாதிரி தான், ஒரு கீழ் காற்று அடிச்சு காடையை கொண்டு கொத்துன மாதிரி ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சு. இன்றைக்கு ஆண்டவர் எதுக்குன்னா இந்த மோல்டிங் போடுறதுக்காக இப்ப நம்ம, ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய தொகை. ஆனால் அது என்ன செய்வது, நம்ம எங்க போய் நிற்கிறது? ஒரு சின்ன ஒரு ஸ்விங் பண்ணி விட்டாரு ஆண்டவர், அதை நடத்தி முடிச்சார். இன்னைக்கு கடைசியா கடைசி வரை கொடுக்குற அளவுக்கு கொடுத்து எங்க கையில ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மிச்சமும் இருக்க வச்சு அடிச்சு விட்டார். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தர், அதாவது நான் நினைச்சேன், அப்போ நான் கொடுக்கறது எப்படின்றத அவர் சொல்றார், அவர் காண்பிக்கிறார். அப்ப சில காரியங்களை செய்யும் போது நம்ம பாருங்க, நான் தான் யோசிச்சேன், மோசேட்ட போகணும்னு சொல்லிட்டு அவன் உட சொல்லுன்னு கேட்க சொல்றாரு. போய் நீ ஜனங்களை ஆராதனை பண்ண அனுப்பு அப்படின்னு. அவன் போன உடனே ஆண்டு சொல்ற, நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்த அவன் விட மாட்டான், அதையும் சொல்லி விடுறார். கர்த்தர் நல்லவர். சில நேரங்கள்ல நம்மை கற்றுக் கொடுத்தது, அதாவது நித்தமும் நடத்துகிறதுனா நம்ம நினைச்சுக்கிறோம் எல்லா டைமும் வெற்றி தான், நம்ம எடுக்கிறது எல்லாமே வெற்றி ஆயிரணும், நம்ம போறது எல்லாமே வெற்றி ஆயிரணும். இல்ல, நித்தமும் நடத்துதல்னா மோசே கிட்ட சொன்னாரு, சொல்லிட்டு அதனுடைய ஃபெயிலியர்னு சொன்னாரு, அவன் விடமாட்டான்னு சொல்லிட்டார். நீ கேளுன்னு சொன்னார், நீ கூடுன்னு சொன்னாரு. சொல்லிட்டு அங்க சொல்றாரு, அவன் விடமாட்டான், அவன் இருதயத்தை நான் கடினப்படுத்துவேன். ஏன்னா அற்புதங்களை பெருக பண்ணணும்னா அவன் இருதயத்தை நான் கடினப்படுத்த வேண்டும். அப்ப கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் சில நேரம் அதான் சொல்ற, நித்தமும் நடத்துகிறவர். உங்களுடைய காரியங்களிலே சில நேரம் சொல்லியும் நடக்காத மாதிரி தெரியலாம், ஆனா அது கண்டிப்பா நடக்கும். ஆண்டவர் ஏற்ற வேலையில அதை நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை. அதை எப்படி நடத்தணுமோ அவரே அதை நடத்துவார். அதுதான் கர்த்தர். ஹல்லேலூயா.